மாட்டு சாணம், கோமியம், பால், தயிர், நெய் ஆகியவை கலந்த பஞ்சகவ்யத்தை பண்டிகையின் போது நான் கேஷுவலாக சாப்பிடுவேன்னு சொல்லி சென்னை ஐஐடி இயக்குனர் காமகோடி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே மாட்டு கோமியம் குறித்து அவர் கூறியிருந்த கருத்துக்கள் தமிழக அரசியல் களத்தில் பெரும் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில இப்போ அவர் தெரிவித்த கருத்துக்கள் இன்னும் கவனத்தை ஈர்த்து பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்கு. சென்னை மாம்பலத்தில் இருக்கிற கோசாலையில கடந்த 15ஆம் தேதி மாட்டு பொங்கல் கொண்டாடப்பட்டது. இதுல சிறப்பு விருந்தினராக சென்னை ஐஐடியின் இயக்குனர் காமகோடி கலந்துகிட்டாரு. அப்போ அவர் பேசின சில விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை கொண்டு வந்தது. அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, என்னோட அப்பாவுக்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமா இருந்தப்ப மாட்டு கோமியத்தை குடிச்சாரு, 15 நிமிஷத்துல அந்த காய்ச்சல் நின்று போச்சு, கோமியம் மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இவரோட கருத்துக்கு கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இந்த நிலையில இந்த கான்ட்ரவர்சி அடங்குறதுக்குள்ள இன்னொரு கான்ட்ரவர்சி இழுத்து விட்டுருக்காரு காமகோடி. இன்னைக்கு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த காமகோடி மறுபடியும் இது பத்தி பேசியிருக்காரு. அமெரிக்க பத்திரிகையான நேச்சர் நாளிதழில் கோமியத்தில் மருத்துவ குணம் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆய்வு அறிக்கை வெளியானதற்கான ஆதாரம் இருக்கு. பத்திரிகையாளரான உங்களுக்கு நான் அந்த லிங்கை வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்கிறேன். இப்பெல்லாம் அமேசான்ல கூட பஞ்சகவ்யம் சாதாரணமா விற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பத்திரிகையாளர்கள், நீங்க சொல்ற ஆய்வு அறிக்கையில பஞ்சகவ்யம் நல்லதுன்னு தான் சொல்லியிருக்காங்க, வேறு சில ஆய்வுகள்ல அது நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு, நீங்க சொல்ற ஆய்வு அறிக்கையை நான் பார்க்கல, நாங்க சில பண்டிகை நாட்கள்ல பஞ்சகவ்யத்தை சாப்பிடுவோம், இந்த மாதிரி மாட்டு கோமியத்தை குடிச்சா காய்ச்சல் தீரும், நாங்கள் அடிக்கடி பஞ்சகவ்யத்தை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, நானும் சாப்பிடுவேன் அப்படின்னு RSS பாஜகவோட இந்துத்துவா தத்துவங்களை எடுத்து சொல்ற மாதிரியான இவரோட கருத்துக்கள் தமிழ்நாடு முழுவதும் பயங்கரமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து காமகோடியோட இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள சமூக சமத்துவ மருத்துவர் சங்கத்தின் பொதுச் செயலாளரான டாக்டர் ரவீந்திரநாத் காமகோடியின் கருத்தை பயங்கரமா எதிர்த்து பேசியிருக்காரு. கோமியத்தால ஏராளமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, குறிப்பா எலிக்காய்ச்சல் கூட இதனால ஏற்படலாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. மாட்டு கோமியத்தால ஏராளமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, குறிப்பா எலிக்காய்ச்சல் முதலான நோய்கள் வந்து ஏற்படலாம் அப்படின்னு எச்சரிக்கைப்படுத்தியிருக்காரு. முன்னதா அவரோட கருத்துக்கு ஏற்கனவே எதிர்ப்புகள் எழுந்துள்ள நிலையில பேசின கருத்து கான்ட்ராவர்சியானதும் மாணவர் சங்கமும் இவரோட கருத்துக்கு பயங்கரமான ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்காங்க. சென்னை ஐஐடி இயக்குநரான காமகோடி கோமியம் கொடுத்தால் ஜுரம் சரியாகும்னு அறிவியலுக்கு எதிரான விஷயங்களை வந்து ஆதாரம் இல்லாத பிற்போக்கு கருத்துக்களை பேசியிருக்காரு. அறிவியல் படி கோமியங்கிறது மாட்டோட கழிவு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அந்த மாடு நோய்வாய்ப்பட்டிருந்தா மனுஷங்களுக்கு நோயை விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் அந்த கோமியத்துல இருக்கும். அந்த மாதிரியான கோமியத்தை மனிதர்கள் குடிச்சாங்கன்னா வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், சுவாச கோளாறுன்னு பல நோய்கள் மனுஷங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. இதை நாங்க சொல்ல, மருத்துவர்களே வந்து எச்சரிக்கிறாங்க. அறிவியலுக்கு எதிராக பேசிட்டு இருக்க, அறிவியலை ஊக்குவிக்க வேண்டிய இந்த தொழில்நுட்ப கழகத்தின் இயக்குனர் அறிவியலுக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறத தமிழ்நாடு மாணவர் கழகம் வன்மையா கண்டிக்குது. அது மட்டும் இல்லாம அவரோட பேச்சுக்கான ஆதாரத்தை ஐஐடி இயக்குனர் காமகோடி நிச்சயமா வெளியிட்டே ஆகணும். தவறும் பட்சத்துல அவர் பேசியது தன்னோட சொந்த கருத்து அப்படின்னும் அறிவியல் படி தவறுன்னு பொதுவெளியில வருத்தம் தெரிவிக்கணும்னு மாணவர் கமிட்டி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஒரு பிரபலமான தொழில்நுட்ப கல்லூரியின் இயக்குனராக இருந்துகிட்டு காமகோடி இந்த மாதிரி RSS பாஜக தத்துவங்களை தமிழ்நாட்டில் பரப்புற வேலையில இறங்கியிருக்காரு. இது ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை, தவறான ஒரு முன்னுதாரணம். மாணவர் கழகம் சொல்ற மாதிரி அறிவியலை ஊக்குவிக்க வேண்டிய இவரே அறிவியலுக்கு எதிரான விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. இனிமேலாவது காமகோடி பொது வெளியில இந்த மாதிரியான சர்ச்சை கருத்துக்களை பேசாம இருந்தா அவரோட பதவிக்கு நல்லது.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 93150 77173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.